இன்றைக்கி உங்களுக்கெல்லாம் ஒரு முக்கியமான சமாச்சாரம் சொல்ல போகிறேன். இது வரைக்கும் Sacred Sanatana சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செய்து பண்ணிடுங்க, கையோடு பண்ணிடுங்க. முக்கியமான ஒரு அறிவிப்பு சொல்ல போகிறேன். அது நம்ம ஹிந்துக்கள் அனைவருக்கும் ஏற்றதாக இருக்கும். அந்த அறிவிப்பை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் டச் பண்ணிட்டேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் அழகாக தொடர்ச்சியாக பார்த்துட்டே இருக்கலாம். அது என்ன அறிவிப்புங்கிறத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ விஷயத்துக்கு வருவோம். இன்றைக்கி கிருஷ்ணரை பற்றி ஒரு கதை சொல்ல போகிறேன். கிருஷ்ணரை பற்றி கதை சொல்கிறதுக்கு டைம் ஆகணும். அது என்னமோ நினச்சிருந்தா மனசில் கதைகள் வருது, சொல்லிகிட்டே இருக்கும், கேட்குறவா கேட்டுகிட்டே இருக்கா. அந்த மாதிரி ஒரு நல்ல கதை தான் சொல்ல போகிறேன். நான் சொல்ல போகிறது வந்து ஒரு பிரபலம் இல்லாத கோயிலை பற்றி தான். அது ஒரு பிரபலம் இல்லாத கோயில். அந்த கோயிலில் அர்ச்சகர் ரொம்ப சின்சியராக வந்து தினமும் பூஜை பண்ணிகிட்டு இருக்கார். கார்த்தால ஆனால் கோயிலை திறக்கும்போது பார்த்தா கிருஷ்ண விக்கிரகத்தோட ரெண்டு காது பக்கமும் பசுஞ்சாணி, இத்தனை பசுஞ்சாணி ஒட்டின்னு இருக்கு. அவருக்கு என்னடா அது, நம்ம நன்னா தானே பண்ணுறோம், பக்தியாக தானே பண்ணுறோம், என்னத்தினால எப்படி வருது பசுஞ்சாணி வருது, யார் பண்ணுறா? நம்ம தினம் இந்த கோயிலை பூட்டி சாவியாக ஆற்றுக்கு எடுத்துன்னு போய்டுறோம். தலைமாட்டில் வச்சுன்னு தான் தூங்குறோம். நம்ம தலைமாட்டுங்களை தான் சாவியே இருக்குது. இதில் யார் வந்து கோயிலை திறப்பா, பசுஞ்சாணியை காதில் அப்புவா, மர்மமாக இருக்கே, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தினம் வருத்தப்படுறார். அந்த கோயிலுக்கு வர கும்பலுக்கு குறைச்சலே கிடையாது, அத்தனை கும்பல் வரும். அதில் ஒரு கிழவியும் தினம் வந்துட்டு இருந்தா. அந்த கிழவி வந்து கிருஷ்ணா முகுந்தா முராரே நந்தலாலா இப்படி ஏதாவது வாய் சொல்லிகிட்டே இருக்கும். அவளுக்கு கோயிலில் வந்து கோலமும் போடுவாள். புள்ளி வச்ச கோலம் போடும்போது அவள் வாய் இதே தான், கிருஷ்ணா முகுந்தா முராரேன்னு இந்த மாதிரி ஏதாவது சொல்லிட்டு கோலத்தை போட்டுட்டு சாமியை வேண்டிட்டு போவாள். ஒரு நாளைக்கு என்ன பண்ணுறாரு அந்த அர்ச்சகர் கேட்குறாரு, இந்த பாட்டி, என்ன பாட்டி உட்காந்துட்டே இருக்கணும், நீ வீட்டுக்கு கிளம்பலையா? அது உன்னை கதவையே பூட்டிட்டேன், நான் வீட்டுக்கு போகிறேன், நீ இன்னும் கிளம்பலையா அப்படின்னு. இல்லைப்பா கிளம்பல, மனசில் ஒரு குறை இருக்குது. என்ன குறை உனக்குன்னா, நேற்றுக்கு இந்த கண்ணன் இருக்கானே ஏகப்பட்ட வெண்ணையை தின்னுப்பிட்டான், அது ஜீரணம் ஆகுமோ சொல்லு, அதனால் அவனுக்கு ஜீரணம் ஆகிறதுக்கு ஏதாவது வழி பண்ணணுமே, அவனுக்கு நல்லபடியாக ஜீரணம் ஆகணுமே, நான் அவனையே வேண்டிட்டு உட்காந்துட்டுருக்கேன் அப்படின்றார். இந்த அர்ச்சகர் சிரிச்சுட்டே போயிடுறார். சரி சரி பாட்டி கிளம்பி, எல்லாம் அவருக்கு ஜீரணம் ஆகிடும், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடுறார். இந்த பாட்டியும் வீட்டுக்கு போகிறார். இந்த மாதிரி தினமும் பார்த்தா அவள் ஆற்றுல சாதம் வைக்கிறா. சாதம் சூடாக இருக்கா பாரு, கொதிக்க போகிறது, வாயில் டக்குன்னு போட்டு விடாத இப்படின்னு தான் ஒரு குழந்தைக்கு விட்டுறாப்புல கிருஷ்ணன்கிட்ட பேசிகிட்டு இருப்போம். என்ன கிருஷ்ணா குளிர்றதாடா உனக்கு, ஒரு போர்வை எடுத்து போத்திக்கோன்னா கேட்குறியா, நீ கேட்க மாட்டேங்கிறியே இப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்வை எடுத்து பக்கத்தில் வச்சுப்போம். அவளுக்கு என்னமோ கிருஷ்ணனோட தான் இருக்கிறாப்புலையும் தான் அந்த குழந்தை ஆற்றுல இருக்கிறாப்புலையும் அதுக்கு சம்ரட்சணை பண்ணுறாப்புலையும் அவர் நினச்சிட்டு எல்லாம் ஆத்மார்த்தமாக பண்ணிகிட்டு இருக்கா. இந்த அர்ச்சகர் என்ன பண்ணுறார், அடுத்த நாள் கோயிலை திறந்த போதும் ஒரு பசுஞ்சாணி இருந்ததா. கிருஷ்ணா, நான் என்னடா குறை வச்சேன் உனக்கு? நன்னா தானே உனக்கு பூஜை பண்ணுறேன், பக்தியோட தானே இருக்கேன். என் பக்தியில் ஏதாவது குறை இருந்தால் சொல்லு, நான் திருத்திக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி பசுஞ்சாணி உன் காதுகிட்டே இருக்கிறது எனக்கு பார்க்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னா. அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாத, இன்றைக்கி ராத்திரி உனக்கு அதுக்குண்டான விடை கிடைக்கும் அப்படின்னு விட்டார். அவருக்கு மனசில் தோன்றது யாரோ சொல்கிறாப்புல. அன்றைக்கி ராத்திரி ஆற்றுல படுத்துக்கிறார். படுத்துட்டோடனே தூக்கமே வரல. என்னமோ ராத்திரி விடை கிடைக்கும்னு சொன்னாலே யார் வந்து சொல்ல போகிறா, நமக்கு விடை என்னன்னு தெரியலையே. பிறண்டு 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 படுக்கிறார். படுத்துக்கும்போது அவருக்கு திடீர் தன்னை அறியாமல் தூங்கினாப்பில் ஆயிடுத்து. அப்போது கிருஷ்ணர் கனவுல வர்றார். இதோ பாரு, ஓம் பக்தியில் எந்த குறையும் நான் பார்க்கல, நீ நன்னா தான் எனக்கு சேவை பண்ணுற. ஆனால் இந்த பசுஞ்சாணி ஏன் வருதுங்கிற காரணம் உனக்கு தெரியணுமே ஆனால் இந்த க்ஷணம் உன் சூக்ஷ்ம சரீரம் எடுத்துண்டு நீ அந்த கிழவி பற்றி வரா இல்லையா தானோ, அவள் வீட்டுக்கிட்ட போ, உனக்கு அதுக்கு உண்டுவான தென்மை தெரியும் அப்படிங்கிற. சரின்னு இவர் என்ன பண்ணுறார், அவர் படுத்துன்னு இருக்காப்பில் இருக்குது, அவரோட சூட்சம சரீரம் மாத்திரம் ட்ராவல் பண்ணுறாப்புல இருக்குது. அந்த கிழவி வீட்டு வாசலுக்கு போகிறார். போன உடனே, என்னப்பா என்னப்பா கண்ணா தூங்கிட்டியா, தூக்கம் வந்ததா வரலையா, உனக்கு தட்டணுமா, உனக்கு பாட்டு பாடணுமா, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு அப்படிங்கிற குரல் கேட்குறது. அந்த கிழவி தான் உள்ள கிருஷ்ணன்கிட்ட பேசின்னு இருக்கா. அர்ச்சகர் வெளியில் நின்று பார்த்துட்டே இருக்கார். அந்த கிழவி என்ன பண்ணுறா, அடுப்பை மொழுகிட்டு வரேன் இருப்பா, நாழி ஆயிடுத்து, நான் வந்து உனக்கு ஏதாவது கதை சொல்கிறேன் தூங்கு அப்படின்னுட்டு அடுப்பெல்லாம் ஒரு பசுஞ்சாணம், அந்த காலத்துலலாம் சாணியை வச்சு தான் அடுப்பை மொழுகி ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி அடுப்பை மொழுகி வச்சுட்டு அதில் கோலம் போட்டுட்டு போவான் மங்களகரமாக. இப்போ கேஸ் அடுப்பாக வந்துடுத்து, அதால் ஃபாலோ பண்ண முடியறதில்ல. அந்த கிழவி என்ன பண்ணுறா, இத்தனை சாணி எடுத்துன்னு வந்து அந்த அடுப்பை மொழுகிறா. மொழுகி கோலம் போடுறா. கோலம் போட்டுட்டு பாக்கி வழித்த சாணி இருக்கு இல்லையா, அந்த சாணியை கையில் இருக்கே அதை தூக்கி சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு தூக்கி அப்படி விட்டெறிகிறா. அது அந்த வாசல் வழியாக ரோட்டில் போய் விழருது. ஆனால் ரோட்டில் விழறாப்பில் இவர் கண்ணுக்கு தெரியல, இவர் கண்ணுக்கு அர்ச்சகர் கண்ணுக்கு என்ன தெரிகிறது, அந்த பசுஞ்சாணி ட்ராவல் பண்ணி கோயில் கதவு கிடுக்கு வழியாக போய் கிருஷ்ணரோட காதுகளில் போய் ஒட்டிக்கிறாப்புல தோன்றுறது. அப்படியே ஃபிக்கிச்சு போயிட்டார். இப்படி ஒரு பக்தியா அந்த கிழவிக்கு, இப்படி ஒரு பக்தியா, நமக்கு இவ்வளோ பக்தி இருக்கா இல்லையே, இந்த கிழவி இவ்வளோ பக்தியாக இருக்காளே, கண்ணனோட பேசுகிறா, கண்ணனோட விளையாடுறா அப்படின்னு சொல்லிட்டு பிக்கிச்சு போய் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, ஆற்றுக்கு போயிட வேண்டியதான், நம்ம இனிமேல் இங்கே நிற்க முடியாது அப்படின்னு தானே சமாதானம் சொல்லிட்டு கிழவி இருந்த திக்குக்கு ஒரு அப்படி ஒரு வணக்கத்தை பண்ணிவிட்டு ஆற்றுக்கு வந்துடுறார். வந்த உடனே பார்த்தா அடுத்த நாளும் சாணி இருக்குது. அழகாக பார்த்துட்டு சந்தோஷமாக என்ன சொல்கிறார், ஒரு அசரீரி ஒன்று கேட்குறது, அப்பா இந்த சாணி இருக்கு இல்லையா, இதை நீ வழித்து எடுத்து வச்சுக்கோ, ஏன்னா இது ஒரு பிரசாதமாக வச்சுக்கோ, நாளையிலேருந்து இது கிடைக்காது உனக்குன்னு. என்னது நாளையிலேருந்து கிடைக்காதா அப்படின்னா, ஆமாம் கிடைக்காது, எடுத்து வச்சுக்கோ அப்படின்னு ஒரு அசரீரி கேட்குறது. அவர் அந்த சாணியை வழித்து ஒரு இலையில மடித்து தான் இடுப்பு வேஷ்டியில் சொருகி விடுறார். அப்போ அடுத்த நாள் என்ன பண்ணுறா, திடீர்னு அந்த கிழவியை காணும். தினம் கோலம் போட வருவாளே, கிழவியை காணுமேன்னு அவர் வாசலை பார்க்குறார், உள்ளே பார்க்குறார், என்னாச்சு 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 அப்படின்னு பார்த்துட்டே போகிறார். போனால் கிழவி வாசலில் அவ்வளோ கும்பல் நிற்கிறது. என்னதுக்கு இந்த கும்பல் நிற்கிறது, என்னாச்சு, கிழவிக்கு ஏதாவது ப்ராப்ளமா, உடம்பு உடம்பு சரியில்லையா, கோயிலுக்கு வரலையே இன்னைக்குன்னு கவலைப்பட்டுட்டே போகிறார். போனால் அவள் அப்படியே படுத்த மேனிக்கு இருக்கா, ஜீவனும் போயிடுத்து, ஆன்மா பிரிஞ்சுடுத்து. அப்படியே வருத்தப்படுறார். அதனால தான் அவர் கோயிலுக்கு வந்து சாணியை பிரசாதமாக எடுத்து வச்சுக்கோன்னு அசரீரி சொல்லித்தா கோயிலில் அப்படின்னு சொல்லிட்டு, ஆஹா இந்த கிழவிக்கு கிடைச்ச பாக்கியம் யாருக்கு கிடைக்கும், அந்த சாணியை அவர் அவ்வளோ ஆசையாக ஏற்றுட்டார் தனக்கு அப்படின்னு சொல்லி அந்த அர்ச்சகர் ரொம்ப வருத்தப்படுறார். கிழவி போயிட்டாளே கிழவி போயிட்டாளேன்னு வருத்தப்பட்டுட்டே பார்த்துட்டே இருக்கும்போது மேலேருந்து ஒரு புஷ்பக விமானம் இறங்குறது. இறங்கி கிழவியை தூக்கிக்கிறது. தூக்கி அந்த விமானத்தில் வச்சுட்டு மேலே போயிடுது. அவர் அப்படியே கண்ணார பார்த்துட்டு இருக்கார். கும்பல்லாம் என்னது கிழவி சரீரம் மாத்திரம் மேலே போகிறது மேலே போகிறதுன்னு நினச்சிக்கிறா, அது அப்படியே போயாச்சு. அவர் ஆற்றுக்கு வரார், குளிச்சுட்டு கோயிலில் போய் கதவை திறக்கிறார், சாணியை காணும். அவர் ஆன்ம கிருஷ்ணரோட பாதார விந்தங்களில் போய் சேர்ந்துட்டான். எப்படி ஒரு பக்தி, இப்படி ஒரு பக்தி இருக்க வேண்டாமா சொல்லுங்க. எல்லாருக்கும் கோயிலுக்கு போகிறோம், குளத்துக்கு போகிறோம், ஆனால் இந்த பக்தியை நம்ம ஃபாலோ பண்ணுறதில்ல.